Thulam ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். துலாம் ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிக்கு நட்பு கிரகத்துடன் ராசிநாதனுடைய தொடர்பு இருக்குது. அப்படி என்ன நட்பு கிரகத்தில் இருந்து இந்த வாரத்தில் எங்களுக்கு எவ்வளவு அள்ளி கொடுத்துற போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணமாக கொடுப்பதற்கு பதிலாக பிஹைண்டில், அதாவது பின்புலத்தில் உங்களுடைய உழைப்புக்கு சரியான வரவு வரும் அப்படிங்கிற ஒரு கணக்கு. அதே போல் நம்ம உழைச்சது ஒன்றும் வீணாக போகலை, நம்ம பாடுபட்டது ஒன்றும் வீணாக போகலை, நம்ம எடுத்து வச்ச ஸ்டெப்பு ஒன்றும் தப்பாக போகலை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் கிடைக்கும். இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது, லைஃப் ரன் பண்ணுறதுக்கு பணம் வேணாமா அப்படிங்கிற ஒரு பொருளாதார அமைப்புகளில் வந்து நின்னீங்கன்னா நிச்சயமாக பொருளாதார அமைப்புகள் துளாராசி நபர்களை பொறுத்தவரை பொருளாதார அமைப்புகள் இந்த வார பிகினிங்லேயே கிட்டத்தட்ட வளர்பிறை சந்திரனுடைய தொடர்பு தனாதிபதி கிடைக்க வர்றதுனால உங்களுக்கு வெளியில இருந்து, அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து ஏதேனும் பணம் பொருளாதார அமைப்புகள் நிச்சயமாக கிடைப்பதற்கான வழிகள் இருக்குது. எதிர்பார்த்த இடத்துல கிடைக்காது. இதுதான் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காது. எதிர்பார்க்காத இடத்துல இருந்து நல்லது நடக்கும். இப்போ எதிர்பார்க்காத இடத்துல எதிர்பார்க்காத நபர், எதிர்பார்க்காத விஷயங்கள், இதன் மூலியமாக கெடுதல் நடந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கெடுதலுக்கான வாய்ப்புகள் இல்லை, நன்மைகள் நடக்கும். ஆனால் அது எதிர்பாராத ஒரு முற்றிலும் அறிமுகம் இல்லாத, பழக்க வழக்கம் இல்லாத அந்த மாதிரி இடத்துல இருந்து யாராச்சும் ஒருவர் தொடர்பு, அந்த மாதிரி தூர இடம், இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக ஒரு சில நன்மைகள் துளாராசி நபர்களுக்கு உண்டு. அதே சமயம் எதிர்பார்க்க அந்த, ஏன்னா உங்களை எல்லாருமே எப்படி எதிர்பார்ப்பாங்க, எல்லாம் தெரிஞ்ச இடத்துல தானே எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ தெரிஞ்ச இடத்துல எதிர்பார்த்துட்டு இருக்கிற விஷயங்கள் இந்த வார கணக்கில் நிச்சயமாக கொஞ்சம் தள்ளி போகும். கிடைக்கும், ஆனால் தள்ளி போகும். அப்போ என்ன ஆகுனாக்கா நீங்கள் வந்து ஆப்ஷனை மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ துளாராசி நபர்கள் இந்த வார கணக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சாய்ஸ், உங்களுடைய ஆப்ஷனை நீங்கள் மாற்றுவதாக அமையப்போகுது. ஆப்ஷனை மாற்றுவதனால் சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாக தெரியும், நல்லதாக முடியும், நல்லதாக வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இது வந்து எல்லா லெவலில் இருக்கக்கூடிய துளாராசி நபர்களுக்கும் பொருந்தும். குறிப்பாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய துளாராசி நபர்களுக்கு இது நல்லாவே பொருந்தும். அதே சமயம் சம்பள வேலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா துளாராசி நபர்களுக்கு சில நெருடல்கள் இறுதி வரைக்கும் இருந்துக்கிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும்.
சம்பள வேலையில் நீங்கள் எந்த விதமான சேஞ்சும் பண்ணிக்கலாம். ஆனால் இது வரைக்கும் இருந்த நெருடல்கள், நெருக்கடிகள் தற்சமயம் இந்த வார கணக்கில் கொஞ்சம் குறையிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் பண தேவைகள் கண்டிப்பாக கரெக்டான முறையில் வந்துடும். என்ன கொஞ்சம் தெரியாத இடம், தெரு பழக்க வழக்கம் இல்லாத அப்படிங்கிற அமைப்புலேருந்து கிடைக்கும். ஸோ புதுசாக சில விஷயங்கள் என்ட்ரி ஆகும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுங்க.